கடகம் கடகராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ லாபஸ்தானமான பதினோராம் இடத்திலிருந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகின்றார். விரயங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து சுப விரயங்களாக மாறப்போகின்றது. தூக்கத்தில் தொல்லைகள், தூக்கத்தில் வந்து நம்ம நிம்மதியாக படுத்தோம் தூங்கணும்னு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிம்மதியான ஒரு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு கஷ்டப்பட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இதற்கு பிறகு என்ன சிறப்பான தூக்கம், சிறப்பான ஒரு ஓய்வு, சிறப்பான உணவு, சிறப்பான விருந்து. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து அதிகப்படியான முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பதிகின்றது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனமே இல்லைப்பா, ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம், கரெக்டான டயத்துக்கு வந்து போக முடியல, ஒரு பைக் இருந்தால் பரவாயில்ல, ஒரு கார் இருந்தால் பரவாயில்ல, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஃபோர் not seven வாங்கினா கூட பரவாயில்ல, இப்படி வாகனத்தை அதாவது வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு முயற்சியில் இருந்து நீங்கள் இல்லையா, இது வரைக்கும் அதெல்லாம் அமையாமல் ரொம்ப அப்படியே காலம் தாழ்த்தி போயிட்டே இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு வாகன யோகங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். ஓகேங்களா? அதேமாரி இந்த வீடு இல்லாதவங்களுக்கு வந்து வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தாராளமாக முயற்சி செய்யுங்கள், தாராளமாக முயற்சி பண்ணுங்க நீங்கள். ஓகேங்களா? தாராளமாக வந்து வீடு கிடைக்கும். தாராளமாக வந்து ஒரு பைக் வாங்குறதுக்கோ கார் வாங்குறதுக்கோ பிஸ்னஸ்க்கான ஒரு வாகனம் வாங்குறதுக்கோ இது எல்லாமே ட்ரை பண்ணுங்க. அந்த வாகனங்கள் அமையும், வீடு அமையும், தாயினுடைய உடல்நிலை மேம்படும். அம்மாவுக்கு வந்து ஏதாவது சில சில இஷ்யூஸ் எல்லாமே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இந்த டயத்தில் சரியாக போயிடும். மனமகிழ்வான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பிஸ்னஸில் வந்து பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும் கடகராசிக்காரங்களுக்கு. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் பதிகின்றது. அப்போது நோய்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருந்தோம், புதுசாக ஒரு வேலை அமையணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். அது அரசாங்க வேலையாக கூட அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஓகேங்களா? அப்போ அரசு வேலைகள் அமையும், எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும், கடன் தொல்லைகள் குறையும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்தில் பதிகின்றது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சுத்தபத்தமாக இருங்க. வெளில போயிட்டு வந்தோமா, வெளில போயிட்டு வந்தேன்னு குளிச்சுட்டு நல்லா சுத்தமாக இருந்துக்கோங்க. அப்போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகும். எப்பயும் சுத்தபத்தமாக இருக்கணும். அதான் வந்து குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்துல பதிகிறதுனால சுத்தமாக வச்சுக்கோங்க உடல்நிலையை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள், ஏதாவது ஒரு கேஸு, ஏதாவது ஒரு பிரச்சனை, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், அது மூலமாக வந்து பணம் வரலன்னு சொல்லி வந்து ஒரு கேஸ் ஒன்று போட்டாங்க, அந்த கேஸ் ரொம்ப நாளாக இழுத்துட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? தயவுசெய்து கவலைப்படாதீங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த கடன் தொல்லைகள் எல்லாமே குறையும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, நீங்கள் எந்த பிரச்சனை சிக்கியிருந்தாலும் சரிதாங்க, எல்லாத்துலேயுமே இருந்து குரு பகவானுடைய பார்வையின் மூலமாக விலக்கி தருவார். உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வருவார். ஓகேங்களா? அவர் மூலமாக அனைத்து பிரச்சனையிலிருந்து விலக்கிக் கொள்ளலாம். எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு ஏற்பட போகின்றது. சரிங்களா? எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக அந்த ஒரு பண வரவு வந்ததுன்னா கரெக்டாக அதை எடுத்து ஒரு சேஃப்டியை போட்டு வச்சுருங்க. அது வந்து பிற்காலத்தில் உதவும். தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பொருட்கள் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பொருட்கள் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதேமாரி பண்ணுறவங்களுக்கு வந்து இப்போ லாபங்கள் அதிகரிக்கும். உணவு கடைகள் வச்சுருக்கவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸ்வீட்டு கடை வச்சிருக்கவங்களுக்கு வந்து அதிகப்படியான லாபங்கள், எதிர்பாராத லாபங்கள், திடீர் திடீர்னு வந்து ஆர்டர் வரும். ஓகேங்களா, எதிர்பார்த்துருக்க மாட்டோம். இப்படி ஒரு ஆர்டர்கள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போது நம்ம இப்போ சொன்ன இந்த பாயிண்ட் இல்லை எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நாளுமே உங்களுக்கு சக்ஸஸான நாளாக மாறும்.